வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். துலாம் காற்று ராசி. எல்லார்கிட்டையும் காத்த மாதிரி கலந்து இனிமையா பழகுவாங்க. தோற்றமா இருந்தாலும் சரி, அழகு கவர்ச்சி உடையவங்கன்னு சொல்லலாம். நட விட பாவனைகள்ல ஒரு வசீகர தன்மை இருந்திருக்கும். எதிர்பாலான ஈர்ப்பு சக்தி இயல்பாகவே கொஞ்சம் இந்த ராசிக்காரங்களுக்கு கூடுதலா இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களையும் ஆத்மார்த்தமா பங்கேற்கக்கூடியவங்க. ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க, ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பிட்டோமா போனோமா வந்தோமாலாம் இருக்கிறதில்ல. அந்த நிகழ்வுல இவங்களுடைய பங்குங்கிறது நினைவு கூற வகையில தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு உதவியை மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு தான் வருவாங்க. சிறப்பான பேச்சு திறமை உங்களுக்கு உண்டு. சமரசம் செஞ்சு வைக்கிறதுலையும் கெட்டிக்காரங்க இவங்க தான். தீராத பிரச்சனையும் நொடியில தீர்த்து விடக்கூடியவங்களும் இவங்க தான். ரெண்டு தரப்பினரையும் அழைச்சி பேசி ரெண்டு பேருமே சமாதானமா போக வைக்கிறதுல கெட்டிக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். துலா ராசிக்காரங்க எப்பவுமே இவங்க எந்த வயசுல இருந்தாலும் மற்றவங்களை விட இளமையா ஒரு துள்ளலோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அமைதியா இனிமையா பேசக்கூடியவங்க. பேச்சின் மூலமா மற்றவங்களை கொக்கி போட்டு தம்பால இழுத்து விடக்கூடியவங்களும் இவங்க தான். நெகட்டிவா பேசுறவங்களுக்கு இவங்களுக்கு எந்த நேரமும் இவங்களுக்கு ஒத்து வராதுன்னே சொல்லலாம். எந்த இடத்துலையுமே நேர்மறையாக பேசக்கூடியவங்க, நேர்மறை சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அன்பு மட்டும்தான். கோபமாக பேசுறது கூட இவங்க விரும்புறதில்ல. குரலை வசதி பேசுறது கூட இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு குழுவை முன்ன நடத்திட்டு போகிறதுல ஆற்றல் படைச்சவங்களும் இவங்கன்னு சொல்லலாம். ஊர் கூடி தேர் இழுக்கிறதுலையும் கெட்டிக்காரங்க. ஏழை பணக்காரன் யாரா இருந்தாலும் இவங்க பழகுறதுக்கு எளிமையானவங்கன்னு சொல்லலாம். எல்லாரோட இனிமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில இயல்பாகவே ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையக்கூட யோகம்தான். ஆனா சின்ன சின்ன மருத்துவ செலவுங்கிறது இல்லாமலாம் இருக்காது. புத்திர வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம், புத்திர யோகம் உண்டு, நிறைய காதல் உண்டுன்னு சொல்லலாம். அதாவது வாழ்க்கை துணை மேல நிறைய காதல் பயப்படக்கூடியவங்களும் நீங்க தான். தன்னுடைய வாழ்க்கை துணை கிட்ட அதிகப்படியான நேசம் இருக்கும். ஆனா அதை சரியா வெளிப்படுத்த தான் தெரியாதுன்னே சொல்லலாம். குழந்தைகள் மேலேயும் அதிகப்படியான விருப்பம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே துலா ராசிக்காரங்க நீதி, நேர்மை, நியாயம்னு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை கொண்டு வாழ்றது தான் உயிர் மூச்சுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட நீங்க சரியான குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உங்க ராசி அதிபதியை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறதுமே உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு தான். சுக்கிர பகவான் வழிபாடு செய்ய தொடங்குங்க. இதனால ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம துலாம் ராசி அன்பர்கள் நீங்க தினமுமே மாலை நேரங்களில் வீட்டுல பூஜை அறையில உங்க குல தெய்வத்தோட நினைச்சு நீங்க படம் இருந்தா குலதெய்வ படம் இருந்தா குலதெய்வத்து படத்தை வச்சு கூட நீங்க தீபேத்தி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா காமாட்சியம்மன் விளக்கு நீங்க தீபத்துல கொண்டு உங்க குலதெய்வத்தோட பேரை நினைச்சு தீபம் ஏத்திட்டு வர பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க விநாயகர் பெருமான் வழிபாடு எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் செஞ்சுட்டு தொடங்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது நல்லதுதான்.
ஆதிசங்கரர் அருள் இருக்கக்கூடிய சந்திரசேகர மந்திரத்தை நீங்க தொடர்ந்து செய்யறதாலே நிச்சயம் நல்ல பலன் உண்டு. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில், அங்க இருக்கக்கூடிய சனீஸ்வரர் சன்னதிக்கு ஏதாவது ஒரு கட்டண சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இனி துலாம் ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாலுமே அது நல்லபடியாக முடிஞ்சிருக்காது. காலம் பொன் போன்றதுங்கிறத உணர்ந்துட்டீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நண்பர்களே பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. நேரத்தை அனாவசியமாக செலவு செய்யாதீங்க, பிரச்சனை உங்களுக்கு தான். நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கும் பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம். எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி தான். வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போக பாருங்க. வேலையில கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. உங்களுடைய பொறுப்பை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். பொழுதுபோக்குக்காக இந்த நேரம் செலவிடுறது வேண்டாம். குறிப்பா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கணினி சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த செல்போன் மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழக்க வழக்கங்களை இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களாக இருந்தால் இந்த கைபேசி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் இடம் கொடுக்கறது வேண்டாம். உஷாராக இருந்தாலே போதும், உங்களால் சாதிக்க முடியும். இல்லைன்னா பிரச்சனை தான் சிக்கி தவிப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டுக்கு பக்கத்தில் அம்மன் ஆலயம் இருந்தால் அங்கே தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வரவை விட கொஞ்சம் செலவு அதிகம்தான். ஆனால் உங்களால் சமாளிக்க முடியும். சில நேரம் மற்றவங்களுடைய உதவியை நாடணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்களாலேயே எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிட முடியும். பண வருமானங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் தேவைக்கேற்ற மாதிரி அமைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் செலவு உண்டுங்கிறதால சுப செலவாக மாற்றிக்க முயற்சி செய்யுங்க. குடும்ப பிரச்சனை மன அமைதி இந்த நேரம் பாதிக்க தான் செய்யும். அதனால பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே வெளியில தேவையில்லாமல் அலைச்சலை ஏற்படுத்திக்கிறதை நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் செய்யறது நல்லது. திருமண முயற்சிகள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் தடங்களை ஏற்படுத்தி தான் நிவர்த்தி ஆகும். அவசரப்பட்டு விசாரிக்காம தவறான வரன்களை எல்லாமே இந்த நேரம் நிச்சயிச்சிடாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்களுக்கு உதவ போய் இந்த நேரம் கொஞ்சம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாட்டிக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டு மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனையில நீங்களே மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை உண்டு தான். வேலையில மேலதிகாரிகள் கண்டிப்பு காட்டுவாங்க. இது ஒரு வகையில மனசுல கவலையை உண்டு பண்ணும். கொஞ்சம் இந்த நேரத்துல எதையுமே நீங்க திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அன்னன்னைக்கு உண்டான பணியை அன்னைக்கே நீங்க தொடர்ந்து கவனிச்சீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு தராது. அதே மாதிரி சக ஊழியர்களோட பழகுறதுல அளவோட வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருந்தால் மற்றவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் கிரக நிலை பொறுத்த வரைக்குமே ஏமாற்றத்தை தான் குறிக்குது.
புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் ஒரு சின்ன பிரச்சனைக்கு பின்னாடி அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நல்ல விற்பனை லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த நேரம் உற்பத்தியோட அளவு மட்டும் கொஞ்சம் கவனித்து செயல்பட பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் உங்க மேல ஒரு நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு வரும். உயர்மட்ட தலைவர்கள் ஒரு அதிரு அதிருப்தியை ஏற்படுத்துவாங்க. மறைமுக எதிர்ப்பு உருவாகும். அதனால கவனமா இருங்க. பொது மேடைகளில் பேசுறதுல நிதானமா இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு பின்னாடி இந்த நேரம் வருத்தப்படக்கூடாது. நிதானத்தை இழந்துடாம நீங்க செயல்பட்டாலே போதும். எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா கிரக நிலையை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து தான் உங்களுக்கு தவறான நட்பை அறிமுகப்படுத்துறோம். உங்க நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்துறோம். அதனால முடிஞ்ச வரைக்குமே மாணவ மாணவிகள் இந்த நேரத்துல நண்பர்கள் உறவினர்களோட நெருக்கமா பழகுறத கண்டிப்பா தவிர்க்க பாருங்க. நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டுன்னு இருந்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு எதிர்கால நன்மை அளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான நேரம் தான். வயல்ல கொஞ்சம் உழைப்பு கடினமா இருக்கும். ஆனா அந்த இரவு நேர பணிகளில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. தனியா எங்கேயும் போகிறது வேண்டாம். நிம்மதி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உண்டு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்துல சனி பகவான் நிலை கொண்டிருக்கிறதால குழந்தைகள் கல்வி சம்பந்தமா கொஞ்சம் கவலை ஏற்படலாம். அஷ்டமத்துல குரு இருக்கிறதால குடும்ப சூழ்நிலை ஒரு பக்கம் மனசுக்கு வேதனை தான் தரும். கணவரோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் இந்த காலமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. பேச்சுவார்த்தையில எச்சரிக்கையா இருங்க. வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தா அலுவலக ரீதியா நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துல அதே சமயம் கவனமா இருக்கணும். வீண் கவலை, தேவையில்லாத அலைச்சலை தவிர்த்துட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டா எதிர்பார்க்கிற அளவுக்கு வேகமா நடக்கலைனாலுமே லாபம் குறையாம இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பங்குதாரர்களோடு ஏற்பட்டிருந்த கருத்து மோதல் நீங்கி நல்ல மாற்றம், ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வாகனம், வீடு வகையில கொஞ்சம் செலவு உண்டாகுன்னு சொல்லலாம். வேலை ரீதியா பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எதையுமே வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து தான் பேசுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால ஒரு வகையில தெம்பு உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்க மற்றவங்க விவகாரங்களில் தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பத்தின சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்கள் கவனத்தோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன் பெற போறீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு உங்க திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. எதுலுமே எந்த இடத்துலையுமே நியாயத்தையும் நீதியும் நிலைநாட்ட கொஞ்சம் போராடுவீங்க. இது இந்த காலத்துல கஷ்டமா இருந்தாலுமே எதிர்காலத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். எல்லாராலும் விரும்பப்பட போறீங்கன்னு சொல்லலாம். அதிக சுமை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. அதுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகளை தலையிட்டு வெளியே வர வேண்டியதாக தான் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமாக தான் நிறைஞ்சிருக்குது. பொருளாதாரத்தில் இருந்த பாதிப்பு படிப்படியாக தான் விலகும். புதுசு புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பல போராட்டங்களுக்கு பின்னாடி மாற்றத்தை பெற போறீங்க.
நண்பர்களோடு ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீர்வுக்கு வர்றதால இந்த நேரம் ஒரு இறுக்கமான சூழ்நிலை மாறி சகஜமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அரசு துறையில சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே சலுகை பெறணும்னு நினைப்பீங்க. ஆனால் குறுக்கு வழியில முயற்சி செய்ய வேண்டாம். நேர் வழியில எதையும் உங்களால சாதிக்க முடியும். அதனால நேர் வழியில செயல்பட பாருங்க. பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய புகழை தக்க வச்சுக்கொள்ள கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கோ பூஜை செஞ்சு பசுவை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிச்சு நிலவும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் படத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வீட்டிலையுமே வழிபாடு செய்ய பாருங்க. இது சிறந்த பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இந்த மாத காலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ஞாயிறு, வியாழன், வெள்ளிக்கிழமை நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.